நண்பர்களே, குற்றாலம் வாரவங்களா இருந்தா உங்களுக்கான சேனல் தான் இது. உங்க வீடியோ தான். நீங்க பார்த்து நிலவரம் தெரிஞ்சுக்கலாம். நீங்களே சப்போர்ட் பண்ணாவிட்டா பின்ன யாரு பண்ண போறா? ஐந்தருவியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதிகளவான கூட்டம் இல்லை, நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. பெண்கள் கொஞ்சம் கணிசமான அளவு வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு கொஞ்சம் இதை விட கூட்டம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, நாளை சனி, மறுநாள் ஞாயிறு இருக்கு. குற்றாலம் பேரருவி வெள்ளிக்கிழமை. பேரருவியை பொறுத்தளவுக்கு அதிகளவான கூட்டம் இல்லை, நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே போல தண்ணியும் அது போல தான் விழுந்துகிட்டு இருக்கு. குளிக்க போதுமான அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. பழைய குற்றாலத்தில் குளிக்கலாம்னா ஆனால் தண்ணி குறையா தான் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சிற்றருவி காலையில திறந்துருவாங்க. ஸோ அங்கேயும் போய் குளிக்கலாம். சாயந்தரம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. குற்றாலத்தோட அருவியல் நிலவரம் தெரிஞ்சுக்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கி ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். உங்கள் COUTCHALAM kutty அனைத்து அருவியும். நீங்க குற்றாலம் டூர் மட்டும் குளிக்கிறதுக்காண்டி வாரீங்கன்னா தினமும் எல்லா அருவிகளோட நிலவரம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வழியாகவும் நீங்க ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். COUTCHALAM kutty தான். அதுலேயும் தற்போது புலி அருவியில தண்ணீர் இல்லை. மெயின் அருவிக்கு பக்கத்துல சிற்றருவி, அதுலயும் குளிக்க போதுமான அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு.